தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திறனாய்வரங்கத்தில் நாம் உரையாட இருக்கக்கூடிய நூலுடைய பெயர் தொல்காப்பியம் ஒரு பனுவலின் நெடும்பயணம் என்கிற நூல். இந்த நூலை silambuNSelvarasu ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அண்மையில் வெளிவந்து பரவலாக வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நூல்தான் இந்த தொல்காப்பியம் ஒரு பனுவலின் நெடும்பயணம். இந்த நூலை வந்து காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே காலச்சுவடு பதிப்பகம் ஐயாவுடைய கண்ணகி தொன்மம் ஒரு சமூக மானுடவியல் ஆய்வு, தொல் தமிழர் திருமணம் சமூக மானுடவியல் ஆய்வு, 20ஆம் நூற்றாண்டு சிற்றிலக்கியங்கள் விரிவாக்கப்பட்ட புதிய பதிப்பு, இந்த மூன்று நூல்களை ஏற்கனவே வந்து காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த தொல்காப்பியம் ஒரு பனுவலி நெடும்பயணம் அப்படிங்கிற நூல் வந்து அண்மையில் வெளிவந்த நூல். அனைவராலும் வாசிக்கப்பட வேண்டிய ஒரு நூலாகவும் இருக்கிறது. ஏன்னா குறிப்பாக வந்து என்ன அப்படின்னா தொல்காப்பியம் பற்றியான ஒரு புதிய புதிய பார்வை, அது வந்து காலம் கடந்தும் பேசுபொருளாக இருப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் இந்த நூல் வந்து வெளிவந்திருக்கு. இந்த நூலுடைய விலை 195 ரூபாய், பக்கம் வந்து 151 பக்கங்கள். காலச்சுவடு பதிப்பகம் மிக முக்கியமான ஒரு சமூகவியல் நோக்கில் தொல்காப்பியத்தை பார்த்த ஒரு ஆய்வு நூல் அது. ஆகஸ்ட் 2022 இதனுடைய முதற் பதிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நூலை வந்து தன்னுடைய உடன் பிறந்த தமக்கையர் அம்மாவாக இருந்த தமிழரசி அவங்களுக்கு வந்து இந்த நூலை வந்து அவர் நினைவாக வெளியிட்டிருக்காங்க, அவருக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த நூல் ஏன் முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அவருடைய அந்த முன்னுரையில் ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார். முன்னுரையும் சரி, அந்த பதிப்புரையில் எழுதும்போது தொல்காப்பியம்ங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு டெக்ஸ்டாக இருக்குது, அந்த தொல்காப்பியத்துக்குள்ள அகமும் புறமும் ஏற்பட்ட மாற்றம் குறித்தும் இதில் பேசியிருக்கிறார். இந்த நூலில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பயணங்கள் அப்படின்னு அந்த பொருளடக்கத்தில் அவர் வரையறுத்திருக்கிறார். நெடும்பயணம் 1, நெடும்பயணம் 2, நெடும்பயணம் 3 அப்படின்னு. முதல் பயணத்தில் என்ன அப்படின்னா தொல்காப்பிய களவியல் அழிவும் ஆக்கமும் அப்படிங்கிற முதல் தலைப்பு. இதில் ஒரு 7 பெருந்தலைப்புகள் கொடுத்து அதுக்குள்ள ஒரு சின்ன சின்ன தலைப்புகளாக முதல் பயணத்தில் அவர் ஆய்வு செய்கிறார். அப்போ ஆய்வு செய்கிறப்ப என்னென்ன தலைப்புகளை ஒட்டி அவர் பேசுகிறார் அப்படின்னா, முதல் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொல்காப்பிய களவியல் அழிவும் ஆக்கமும், ரெண்டாவது பெரிய தலைப்பு புராதன சமூக அமைப்பும் களவு மன தோற்றமும், புராதன தமிழ் சமூகத்தில் களவு வாழ்க்கை, அப்புறம் தொல்காப்பிய களவியல் அழிந்து போன கருத்துக்கள், தொல்காப்பிய களவியல் இடைச்செருகல், களவியல் அழிவின் அரசியலும் ஆக்கத்தின் அரசியலும், களவியல் மறுமலர்ச்சி புனித மடிதல் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு 7 தலைப்புகளை பிரிச்சுக்கிட்டு அந்த தலைப்புகள் வந்து சில உட்கூறுகள். இதில் உட்கூறுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பிய களவியலை அழிந்து போன கருத்துக்கள் அப்படிங்கிறதுல என்னென்னலாம் கொண்டு வரார் அப்படின்னா, இயற்கை புணர்ச்சி, அதனுடைய மறைந்து போன கூற்றுகள், இடந்தலைப்பாடு, அழிந்து போன களவின் வகைப்பாடு, பாங்கர் கூற்றம், மறைக்கப்பெற்ற 12 வகையில் ஒன்றாக பாங்கர் கூட்டம் இருந்தது, பாங்கியர் கூட்டம், முழுமை பெறா வகைப்பாடு, அப்புறம் உடன்போக்கு, விடுபெற்ற கூற்றுகள். இது எப்படி இந்த உடன்போக்குங்கிற மரபு வந்து அகத்திணைக்குள்ள எப்படி வந்துச்சுங்கிறது அதில் பதிப்புரையாளர் பேசுகிறாரு, ரொம்ப தேவையான விஷயமாக இருக்குது. விடுபெற்ற கூற்றுகள் அப்படின்னு. அப்புறம் தொல்காப்பிய களவியல், அதில் வந்து இடைச்செருகல் அப்படிங்கிறதுல சில உட்தலைப்புகள் கொண்டு போகிறார். இடைச்செருகல் ஆக்கம் பெற்ற கருத்தியல் அப்படிங்கிற தலைப்பில் கீழே என்னென்ன பேசுகிறார் அப்படின்னா, களவியலும் மறையோர் மன்றல் கந்தர்வமும், பால்வரை தெய்வம் ஊழ்வினையும் முற்பிறப்பும், காதலருக்குரிய மனப்பொருத்தங்கள், தலைமகன் வேதமோத பிரிந்தானா அப்படிங்கிற ஒரு வினாவை எழுப்பி, ஏன்னா இது எல்லாருக்குள்ளும் இருக்கிற மிக முக்கியமான கேள்வி. அப்போ இதெல்லாம் இடைச்சர்களாக வந்திருக்குமா அப்படிங்கிற நோக்கில் அதை ஆய்வுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய முக்கியமான பங்கு. அப்புறம் களவியல் அழிவின் அரசியலும் ஆக்கத்தின் அரசியலும் அப்படிங்கிற பகுதியில் எதை உட்தலைப்பாக பேசியிருக்கிறார் அப்படின்னா, தாய் தலைமை வீழ்ச்சியும் களவு மன வீழ்ச்சியும், கற்பு மன ஆதிக்கமும் களவு மனத்தில் ஏற்பட்ட மாற்றங்களும் அப்படிங்கிற உட்தலைப்பு கொண்டு வந்திருக்கிறார். ஏழாவது தலைப்பாக சொல்லப்படுற களவியல் மறுமலர்ச்சி புனிதமடைதல். இதில் வந்து களவியல் இலக்கிய வழக்காக எப்படி வந்து மாற்றம் பெற்றுச்சு மாறுதல், களவியல் மேல்நிலையாக்கம், இதுக்குள்ள சமயங்களுடைய பங்களிப்பு என்னவா இருந்தது அப்படின்னு இது முழுக்க நெடும்பயணம் 1 அப்படிங்கிற ஒரு தலைப்பு கீழே இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ரெண்டாவது இதுலேயே நீங்கள் இன்னொன்று அந்த நெடும்பயணம் 1ல் கடைசி இறுதியாக தொல்காப்பியம் ஆரியமயமாதல் அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப முக்கியமான வாசிக்க வேண்டிய தலைப்பு அது. அதுக்கப்புறம் பின்னுரைன்னு கொடுத்துருக்கிறார். ஒவ்வொரு இந்த நெடும்பயணத்துக்கும் ஒரு முன்னுரை மாதிரி ஒரு பகுதியை கொடுத்து அது கீழே கடைசியாக பின்னுரை அப்படின்னு இந்த சொன்ன செய்திகள் எல்லாமே தொகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அதில் இருக்குது. நெடும்பயணம் 2 பார்த்தீங்கன்னா பாலைத்திணை மட்டுமே தனியாக எடுத்து ஒரு தனித்த ஆய்வாக அதை சமூக நோக்கில் பார்த்த ஒரு பகுதியாக கொடுத்துருக்கிறது தான் இந்த நெடும்பயணம் 2. இதில் தொல்காப்பியத்தில் பாலை இல்லாமையும் இருப்பும், இதுக்கு ஒரு முன்னுரை. அப்புறம் பாலைத்திணை பொது அறிமுகம், தொல்காப்பியத்தில் பாலைத்திணை, சங்க இலக்கியத்தில் பாலை நிலமும் வாழ்க்கை முறையும், பாலை இல்லாமையும் இருப்பும், பாலைத்திணை பற்றிய சமூக வரலாற்று ஆய்வு. இதில் ஒரு 3 படிநிலையை கொடுத்துருக்கிறார். இந்த படிநிலையை நமக்கு என்ன சொல்ல வர்றாங்கிற ஒரு கருத்தியலை வந்து நமக்கு உணர வச்சிருது. படிமலர்ச்சி 1ல் என்ன அப்படின்னா தொல்காப்பியர் காலத்தில் பாலைத்திணை என்ன இருந்தது, படிமலர்ச்சி நிலை 2ல் சங்ககால பாலைத்திணை என்ன, படிமலர்ச்சி நிலை 3ல் பேரரசு கால பாலைத்திணை என்ன. இப்போ இந்த 3 பகுதியாக பிரித்து அதை சமூகவியல் நோக்கில் ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். அதுலேயே கடைசி பகுதியாக இருக்கிறது பேரரசு உருவாக்கமும் பாலைக்குடியினருடைய மேல்நிலையாக்கமும் அப்படிங்கிற தலைப்பில் இது வந்து நெடும்பயணம் 2ல் இருக்கக்கூடிய தலைப்புகள். நெடும்பயணம் 3ல் ஏன்னா பின்னுரை கொடுத்துருக்கிறாரு. பின்னுரையில் அந்த நெடும்பயணம் 2ல் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செய்திகளில் என்ன விஷயம், சாரம் என்ன அப்படிங்கிறத தொகுத்து கொடுத்துறாரு. இதில் ரொம்ப சிறப்பே அதை தான் பார்க்குறேன். நீங்கள் இதுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் வாசிச்சுட்டு நீங்கள் பின்னுரைக்கு வரும்போது அதில் இருக்கிற முக்கியமான எதெல்லாம் கேள்விக்கூடிய வேண்டியது, விவாதிக்கக்கூடிய வேண்டியதை தொகுத்து கொடுத்துருக்கிற ஐயா. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம்.
நெடும்பயணம் 3. நெடும்பயணம் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இந்த நால் வர்ணங்கள் பற்றிய குறிப்புகள் இருக்குது பாருங்கள். அது எப்போ வந்தது, ஏன் வந்தது, அதனால் வரக்கூடிய விவாதத்தை ரொம்ப அழகாக இதில் எடுத்துகிட்டு போகிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் நால் வர்ணம் இருப்பும் இல்லாமையும், தொல்காப்பியத்தில் நால் வர்ண செய்திகள், வடமொழி நூல்களில் வர்ண பாகுபாடு, தொல்காப்பியத்தில் வருண செய்திகளுக்கான சமூக பின்புலம், தொல்காப்பியர்கால தமிழ் சமூக அமைப்பு வர்ணத்தை ஏற்றுக்கொண்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறார். அப்போ தொல்காப்பிய சமூக அமைப்பு வந்து வர்ணத்தை ஏற்றுக்கொண்டதாக இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வருணம் வேறு, தொல்காப்பியர் கால தமிழ் சமூக பிரிவுகள் வேறு அப்படின்னு இதுக்கான அந்த பொருண்மையில் ரொம்ப அழகாக அதில் வந்து நெடும்பயணம் 3ல் இதை பற்றி பேசுகிறார். அப்போ ஒரு பக்கம் வந்து களவு கற்பு சார்ந்த விஷயம், ரெண்டாவது பாலைத்திணை சார்ந்த விஷயம், மூணாவது பயணத்தில் என்ன அப்படின்னா இந்த நாள் வர்ணங்கள் பற்றியான அந்த செருகல், அதிலிருந்து வரக்கூடிய விவாதங்களை ரொம்ப அழகாக இதில் பேசியிருக்கிறாரு. துணை நூல்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 67 நூல்கள் வந்து பட்டியலிட்டு ரொம்ப முக்கியமான காத்திரமான நூல்களை வந்து ரெஃபரன்ஸ்க்கு கொடுத்துருக்கிறார். உண்மையாகவே என்னென்னா ஒரு பிரதியை, குறிப்பாக தொல்காப்பியம்ங்கிற ஒரு டெக்ஸ்ட்டை, ஒரு பிரதியை எப்படி வந்து தமிழ் சமூக வரலாற்றோடு சேர்த்து பிணைத்து அகம் புறம் சார்ந்த சமூக மானுடவியல் சார்ந்து எப்படி ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நூல் ஒரு சான்றாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு தரவுகள், அவ்வளவு செய்திகள், அவ்வளவு வியாக்கியானங்கள், அதுக்கான வினாக்கள், அதுக்கான அவர் கொடுக்குற அந்த பதில்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரதியை வந்து எப்படி பார்க்கணும், அது குறிப்பாக சமூக நோக்கில் எப்படி பார்க்கணுங்கிறத நமக்கு வந்து எடுத்துக்காட்டுது. அப்படியான ஒரு முக்கியமான நூலாக இதில் இருக்குது. நீங்கள் அந்த பதிப்புரையில் வந்து ரொம்ப இன்றைக்கி இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்றைக்கி கல்வி புலத்தில் செய்யாமல் செய்த உதவிக்கு அப்படின்னு ஒரு பதிப்புரை எழுதியிருக்கிறார். ரொம்ப ஒரு அற்புதமான பதிப்புரை நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஆசிரியர்லாம் தொட்டு காமிச்சு, ஏன்னா அவர் அந்த தொல்காப்பிய புலமை அப்படிங்கிறது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 70கள் காலகட்டத்தில் அவருக்கு இருந்த பேராசிரியர்களை பட்டியலிடுறாரு. இது அவங்கெல்லாம் இன்றைக்கி தமிழில் வந்துற முக்கியமான எழுத்தாளர்கள், ஆய்வாளர்களாக இருந்தவங்க, பேராசிரியர்களாக இருந்தவங்க. அவங்க ஒரு மாணவர் பரம்பரையை உருவாக்கியிருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம silambuNSelvarasu ஐயா மாதிரியான ஆட்கள். அதில் அவர் சொல்கிறார் என்ன அப்படின்னா, அப்போ பணிபுரிஞ்ச வாசுப மாணிக்கம், வெள்ளை வாரணர், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தண்டபாணி தேசிகர், அப்புறம் சோனா கந்தசாமி, லட்சுமணசாமி, இவங்கெல்லாம் இப்படியான ஒரு பேராசிரியர் பட்டியல் பெருசாக நீளும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, அவர் புலவர் வகுப்பு படிக்கும்போது 3 ஆண்டுகள் தொல்காப்பியம் வந்து பாடமாக படிச்சிருக்கிறாங்க. அப்படி பாடமாக படிக்கும்போது அவங்க காலகட்டத்தில் தொல்காப்பியத்தை பாடமாக படித்ததுக்கும் இப்போ சமகாலத்தில் பாடமாக படிக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் நிறைய ஆசிரியர்கள் என்னென்னா டெக்ஸ்ட் டு டெக்ஸ்ட் மாதிரி அந்த நூறுபா நூறுபாவுக்கான விளக்கம், நூறுபா நூறுபாவுக்கான விளக்கம், அது கூட என்னென்னா மனசில் பதிகிறதில்ல. அது திறனாய்வு நோக்கில் விவாத கண்ணோட்டத்தோடு அதை பாடமாக மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதில்ல.
இப்படியான விஷயங்கள் வந்து இன்றைக்கி நிறைய கல்வியில் இன்னும் கொஞ்ச நாளில் தொல்காப்பியம் நடத்துறதுக்கு பாடம் நடத்துறதுக்கு ஆள் இருப்பாங்களோ இல்லைங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது, ஒரு பிரதியை வந்து பல்வேறு கோணத்தில் அணுகுமுறையில் திறனாய்வு நோக்கில் வந்து ஒரு பிரதியை பார்க்கணுங்கிற ஒரு புரிதலை வந்து மாணவர்கள்ட்ட யார் ஏற்படுத்தி கொடுப்பா அப்படிங்கிற சிக்கலோடு இருக்குது. இவங்க இதை எழுதும் போது தான் நமக்கு தெரியுது இப்படி படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, 3 ஆண்டுகள் தொல்காப்பியம் புலவர் படிப்பில் படிச்சிருக்கிறார். படிச்சுட்டு அவர் ஒரு குறிப்பு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. இந்த இளம்பூரணர், சேனாவரையர், அப்புறம் நச்சினார்க்கினியர், பேராசிரியர், இவங்க உரைகளோட தொல்காப்பியத்தை மனப்பாடம் செய்ய வச்சிருக்கிறாங்க. அப்போ அது ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி மனப்பாடம்னாவே பெரிய சிக்கலாக இருக்குது. ஒரு வகுப்பில் ஒன்று சொல்லி கொடுத்தது 2 நாட்களுக்கு மறுநாளே மறந்து போயிடுற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறோம் இன்றைக்கி கல்வியில். அப்படி இல்லாமல் அது உரைகளோட சொத்து மனப்பாடம் பண்ணுறது பெரிய விஷயம். உரைகளோடு சேர்த்து மனப்பாடம் பண்ண செய்ய வச்சுருக்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வில் அவங்க கேட்குற கேள்வியே பெரும்பாலான கேள்விகள் என்ன அப்படின்னா உரைகளிலிருந்து தான் பெரும்பாலான கேள்விகள் வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி அப்படி இல்லை. ஏன்னா உரைகளோடு சேர்ந்து கேள்வி நூற்பாக்கான விளக்கத்தை மட்டும் நம்ம வினாக்களை கொண்டு வந்திருக்கோம். இவர் என்னென்னா உரைகளோடு சேர்த்து தேர்வில் வினாக்கள் கேட்கப்பட்ட ஒரு முறை இப்போ இருந்ததுங்கிறது. அப்போ அதுவும் குறிப்பாக எழுத்து, சொல், பொருளதிகாரம் எல்லா அதிகாரங்களையும் சேர்த்து மனப்பாடம் செய்து வச்சுருந்துருக்கிறாங்க. அப்போ ஒரு டெக்ஸ்ட்டை வந்து முழுக்க மனப்பாடம் பண்ணுறது, அதுக்கப்புறம் மறுவாசிப்பு பண்ணி சமூகவியல் நோக்கில் பல்வேறு நோக்கில் வந்து அதை வந்து ஆய்வுக்குட்படுத்துங்கிறது ஒரு முறையாக இருந்திருக்கு அப்போ கல்வியில், தமிழ் இலக்கியம் சார்ந்த கல்வியில். அப்புறம் முதுகலை படிப்புலையும் 2 ஆண்டுகள் திரும்ப தொல்காப்பியம் படிச்சிருக்கிறார். அப்போ 5 ஆண்டுகள் தொல்காப்பியம் படிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அவர்களுக்கு இருந்திருக்கு. அப்போ இருந்த தொல்காப்பிய கல்விங்கிறது ஒரு பெரிய முக்கியமான தமிழ்துறையில் நடத்தப்பட்ட அந்த பாட முறைமைங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அவர் அது குறிப்பாக அந்த காலத்தில் எடுத்துக்கிட்ட குறிப்புகள், அந்த நோட்ஸ் எடுத்தது, அதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் தஞ்சாவூரில் இருக்கிறப்ப எனக்கு அதெல்லாம் வந்து தொலைஞ்சு போச்சுன்னு சொல்கிறார். அது ஒரு இது. ஆனால் பேராசிரியர் வாசுப மாணிக்க வந்து மனப்பாடம் பண்ணுறதுலே ரொம்ப குறியாக இருந்த ஒரு பேராசிரியராக இருந்தார் அப்படிங்கிறத அவருடைய அனுபவத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறார். இந்த ஆய்வு புலமை மரபுக்கு காரணம் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட கல்வி மரபு அப்படின்னு சொல்லிட்டு மொழியியல் சார்ந்த பேராசிரியர்கள் அவங்க இருந்திருக்கிறாங்கன்ற ஒரு பட்டியல் கொடுக்குறாரு. அகத்திலிங்கம் பேராசிரியர் அகத்திலிங்கம் ஐயா, சேவை சண்முகம், கா பாலசுப்ரமணியன், இந்த மாதிரியான பேராசிரியர்லாம் பணி செஞ்சுருக்கிறாங்க. அவங்க என்னென்னா மொழியியல் அடிப்படையில் தொல்காப்பியத்தை கற்கக்கூடிய முறையை வந்து நாங்கள் அறியாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறது சொல்கிறாரு. மொழியியல் நோக்கில் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அது வந்து விட்டு போச்சு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா அப்போ எங்களுக்குள்ள தொல்காப்பியத்தை வாசிக்கிறப்ப நிறைய கேள்விகள் இருந்தது. அப்போ அந்த கேள்விகளுக்கான விடையை வந்து அப்போ வந்து எங்களால் பண்ண முடியலை அப்படிங்கிறாரு. அதுவும் குறிப்பாக என்னென்னா அதுக்கான சரியான விளக்கங்களோ மறுவாசிப்பு சார்ந்த பார்வையோ இல்லை அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்போ நிறைய கேள்வி, அதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா அகத்திணையில் உடன்போக்கு மரபுகள் ஏன் கூறப்பட்டது அப்படிங்கிற ஒரு ஹைப்பாதிசிஸ், ஒரு கருதுகோள், ஒரு கேள்வி வந்து அப்போ இருந்தது. ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னு. அதுக்கான பதில்களை பின்னாடி அவர் என்னென்னா அவர் பணிக்கு வந்த பின்னாடி அது குறிப்பாக சமூகவியல் சார்ந்து மானுடவியல் சார்ந்த அணுகுமுறை ஏற்படுத்திய தாக்கத்திலிருந்து இந்த நூலை வந்து அவர் எழுத ஆரம்பித்தார். அவருடைய எல்லா படைப்புகளுமே இப்படி தான் வந்தது. ஏன்னா அவர் வந்து பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலம்பு செல்வராசு ஐயாவுடைய படைப்புகள் குறிப்பாக வந்து சங்க இலக்கியம் சார்ந்து, காப்பியங்கள் சார்ந்து, நாட்டுப்புறவியல் சார்ந்து ஒரு முதன்மையான பங்களிப்பை செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா பார்வையுமே இந்த மூன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய சமூகவியல், சமூக மானுடவியல் நோக்கில் தான் இந்த காப்பியங்களை, சங்க இலக்கியத்தை, நாட்டுப்புறவியலை வந்து அவர் அணுகியிருக்கிறார். ஏன்னா அதை ஒட்டியே ஒரு 38 நூல்கள் வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 85 நூல்களை பதிப்பிச்சிருக்கிறார். ஒரு 200க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் இருக்கிறார், ஆய்வு கட்டுரைகள், பல விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. இது எல்லாமே இந்த சமூகவியல் நோக்கில் ஒரு இலக்கியத்தை அணுகுமுறை செஞ்சதான். அதுக்கு ரொம்ப காரணம்னு தன்னுடைய பேராசிரியர் காப்பா அரவாணனை வந்து குறிப்பிடுறார். அது வந்து இங்கே குறிப்பிடத்தக்க செய்தியாக இருக்குது. இந்த நூலுடைய மையம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிறைய நிறைய விஷயம் இருக்குது. இந்த பனுவலி நெடும்பயணம் அப்படிங்கிற நூலில் ரொம்ப முக்கியமான ஒரு நூல். ஏன்னா இதில் எவ்வளவு குறிப்புகள் நான் எடுத்திருக்கிறேன். சிலருடைய சாரம் என்ன நோக்கத்துக்கு அடிப்படையில் இந்த நூல் எழுதப்பட்டதுங்கிறதையும் அதிலேயே கொடுக்குறாரு. அந்த பதிப்புரையில் ஒரு பகுதியாக கொடுத்து, இன்னொன்று இந்த நூல் உருவாக்கத்திற்கான காரணத்தையும் அந்த நூலுடைய பதிப்புரையில் ஒரு பகுதியாக கொடுக்குறாரு. அப்போ இதில் கொடுக்குறப்ப என்னென்னா, ஒரு வகையில் கால ஆராய்ச்சியை வந்து அடிப்படையாக கொண்டதாக இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் என்னென்னா, தொல்காப்பியம் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் தோற்றம் கொண்டது அப்படிங்கிறத இந்த நூல் வந்து வரையறை செய்யலை அப்படிங்கிற கருத்தை வைக்கிறார். அது குறிப்பாக என்னென்னா, ஒரு தமிழ் சமூக வரலாற்றை அடிப்படையாக கொண்டு கால ஓட்டத்தில் தொல்காப்பிய பிரதி அந்த டெக்ஸ்ட் வந்து என்னென்னா அதில் ஏற்பட்ட மாற்றங்களை தான் ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கு அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்கிறார். சொல்லிட்டு இன்னொரு விஷயம் இருக்குது, சான்றாக அப்படின்னு கொடுத்து அதில் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் இலக்கண மரபு இருந்திருக்கு, அப்புறம் பிந்தைய காலத்தில் இலக்கண மரபு இருந்திருக்கு அப்படிங்கிறத கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு இதில் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வரலாற்றுக்கு முற்பட்ட களவு மரபை உடன்போக்காக கூற முடியும். அதுக்கப்புறம்னா இதே காலகட்டத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படிங்கிறார். என்ன அப்படின்னா, இந்த ஓதர் பிரிவு அப்படிங்கிறது அந்த களவு மரபுல இருந்திருக்கா, அப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறார். இன்னொன்றுன்னா, பழைய இனக்குழு வாழ்க்கையில் இந்த பொருள்வயிர் பிரிவுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ ஓதல் பிரிவு, பொருள்வயிர் பிரிவுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. எப்போ அப்படின்னா களவு மரபுல. ஆனால் இதனால தான் என்ன அப்படின்னா, பாலைக்குன்னு தனித்த ஒரு நிலத்தை கூற வேண்டிய தேவை வந்து இல்லை, அப்போ இல்லை. அதனால் இந்த இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அப்போ பாலைங்கிறது ஒரு தனித்த நிலமாக பிற்காலத்தில் அது வந்து உருவாகி இருக்குங்கிறார். அப்போ களவு மரபு காலத்தில் அது இல்லை. குறிப்பாக வந்து ஓதர் பிரிவு இல்லை, அப்புறம் வந்து இந்த பொருள்வயிர் பிரிவு கிடையாது. எங்கே அப்படின்னா இனக்குழு சமூகம் சார்ந்த இருந்த காலகட்டத்தில். அப்போ இருந்த மரபுக்கும் இப்போ இருந்த மரபுக்கும் வேறுபாடு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த இனக்குழு வாழ்க்கை முறை இந்த இனக்குழு வாழ்க்கை முறையில் நாள் வருணம் அப்படிங்கிற கருத்தியலுக்கு துளி கூட இடமே கிடையாதுங்கிறார். அப்போ இந்த கருத்தியல் பற்றியான இல்லாமைக்கும் இருப்பிற்கும் தமிழ் சமூக வரலாறு இதை அடிப்படையாக பின்னணியாக கொண்டு தான் அமைந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இதில் வந்து குறிப்பிடுறார். நீங்கள் இப்போ தொல்காப்பியம்ங்கிற பிரதி ரொம்ப முக்கியமான ஒரு பிரதி. இதை வந்து தமிழ் சமூக வரலாற்று பின்னணியோடு இதை நீங்கள் அணுகிறப்ப இதுக்குள்ளே இருந்த விஷயத்தை நம்ம தெளிவாக உள்வாங்க முடியும் அப்படிங்கிறாரு. இதில் இன்னொரு ஒரு இதில் கொடுத்துருக்கிறதுல இந்த முன்னுரைங்கிற பகுதியில் தொல்காப்பியத்தின் நெடும் பயணம் அப்படின்னு ஒரு முன்னுரையில் ஒரு நீண்ட பகுதி பேசியிருக்கிறார். ரொம்ப காத்திரமான ஒரு பகுதி. இதில் நீங்கள் இதை எல்லாத்தையும் அவர் மொத்தமாக இதில் பார்த்துட்டு இதில் பேசுகிறார். எல்லாத்தையும் பேசிட்டு ஒரு ஒரு சில சில விஷயங்களை சொல்கிறார். ஒரு 17 கருத்துக்களை ஒரு பட்டியல் போடுறாரு. இந்த நூலுடைய இந்த என்ன பேச வருது அப்படிங்கிறத ஒன்று. அது தொல்காப்பியத்துடைய நெடும் பயணத்தில் நடந்த சில சில முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன, அதில் அகம் சார்ந்த புறம் சார்ந்த மாற்றம் என்ன அப்படிங்கிறத பேசுகிறார். ஒன்று, தொல்காப்பியம் தோன்றிய காலம் பற்றியான கருத்துக்களில் ஒருமைத்தன்மை இல்லை, முதல் கருத்து அவர் சொல்கிறது. ரெண்டாவது என்னென்னா, கிறித்து பிறப்பதற்கு முன்பு தொல்காப்பியம் தோன்றியது என்றும் பின்பு தோன்றியது என்றும் இருவேறு கருத்து சூழல்கள் உருவாகி இருக்கிறது. இந்த கருத்து தொல்காப்பியத்துடைய காலம் பற்றி, உருவான காலம் பற்றி. இன்னொன்று என்னென்னா, இந்த இரு கருத்துக்களுக்கு பின்னணியில் இலக்கிய அரசியலோடைய இதை முக்கியமாக விவாதிக்க வேண்டிய ஆராய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் சமஸ்கிருத மொழி அரசியல் இதுக்குள்ளே வந்து ஊடாட்டம் இருக்குது இந்த இடைக்குள்ளே, இந்த தொல்காப்பியத்துடைய அந்த பிரதிக்குள்ளே. அப்புறம் என்னென்னா, காலத்தை வந்து கிறித்து பிறப்பதற்கு முன்னாகவும் பின்னாகவும் கொண்டு செல்வதற்குரிய அகச்சான்றுகள் தொல்காப்பிய பணுவலுக்கு உள்ளேயே இடம்பெற்றிருப்பது விவாதிக்க வேண்டியது. அப்போ டெக்ஸ்ட்டுக்குள்ளேயே இந்த இது விஷயம் இருக்குது. ஏன்னா அதில் வந்து நீங்கள் புறம் சார்ந்ததுக்கு கைக்கிளை பற்றி பேசுகிறார் ஐயா. அதுக்குள்ளே இந்த கைக்கிளையை பற்றியே நீங்கள் எடுத்து பேசலாம் இந்த புறம் சார்ந்த மாற்றத்துக்கு. அப்போ அது கைக்கிளைங்கிறது அகம் சார்ந்தும் புறம் சார்ந்தமும் தொல்காப்பியத்துக்கு பின்னாடி பேசப்பட்டது அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த நால் வர்ணம் சார்ந்த நூறுப்பாக்கள்லாம் இருக்கிறப்ப அப்போ அகத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த தொல்காப்பிய டெக்ஸ்ட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரதிகளை வச்சு நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறார். அப்போ இந்த சான்றுகளை வச்சு இடை வீழ்ச்சி, இடை பிறழ்ச்சி, இடைச்செருகல் இது வழியே ஆராய்ந்து நிறுவும் போது தொல்காப்பியத்துடைய காலத்தை உறுதி செய்வதற்கு சில வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறார். இருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறார். அப்போ தொல்காப்பிய தமிழ் சமூக வரலாற்று கட்டத்தில், அது குறிப்பாக என்னென்னா தொல்காப்பியங்கிற ஒரு டெக்ஸ்ட்டு தமிழ் சமூக வரலாற்று கட்டத்தில் எப்போது தோன்றிருக்க முடியும் என்பது பற்றி ஒருவாறு நம்மளால் உய்த்துணர முடியும். ஏன்னா இதெல்லாம் நம்ம இந்த இடைவீழ்ச்சி, இடைப்பிறழ்ச்சி, தொல்காப்பியத்தில் இருந்த இடைச்செருகல் இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்குறப்ப அதை செய்ய முடியும். அடுத்து தொல்காப்பியம் ரொம்ப இது முக்கியமான கருத்தாக பார்க்குறாங்க. அவர் சொன்னதில் தொல்காப்பியம் மருத சமூக அமைப்பை அல்லது நிகழ்கால சமூக பின்புலமாக கொண்டுள்ளதை உணர முடிகிறது. அப்போ மருத நிலம் சார்ந்த சமூக அமைப்பில் தான் இந்த தொல்காப்பிய பிரதி வந்து உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுக்கான சில காரணங்களை வந்து அவர் சொல்கிறார்.
அப்போ குறிஞ்சி சமூகமாகிய வேட்டை சமூகமுடைய வழக்காறுகள் நிறைய என்ன இருக்குது அப்படின்னா தொல்காப்பியத்தில் இடைவீழ்ச்சியை பெற்றதாக பார்க்குறோம். அடுத்து என்ன அப்படின்னா அதனை அடுத்து வரக்கூடிய நூற்பா பகுதி எல்லாமே இதை தான் விளக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சுட்டி காமிச்சிருக்கிறாரு. இதே போல தான் முல்லை சமூக அமைப்பு வழக்காறுகள் பலவும் மாற்றமடைந்திருக்கு. அப்போ மாற்றமடைந்து மருத சமூகம் சார்ந்த தலைமை பண்பை பெற்றதையும் இந்த தொல்காப்பிய டெக்ஸ்ட்லேருந்து நம்ம வந்து பிரதியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த முல்லை சமூக அமைப்புக்கு உரியதாக இருக்கக்கூடிய ஆணிரை உடைமை வழக்காறுகள், அப்புறம் ஏறுதழுவல், காதல் வாழ்க்கை இதெல்லாம் மாறி மருத சமூக அமைப்பை காதலர் பாடல்கள் விவரிப்பதை இதிலிருந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த குறிஞ்சி மருதம் வழக்காறுகள் மாறி மருத நிலம் சார்ந்த ஒரு நிலம் சார்ந்த ஒரு சமூக அமைப்பை வந்து இந்த பிரதிக்குள்ள வந்து நம்ம பார்க்க முடியுது அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். இதை ஏற்கனவே வந்து அவருடைய முன்னுரையில் சொல்லும்போது ஆயர் வேட்டுவர் ஆடுவு திணைப்பெயர் ஆவையின் வருவும் கிழவரும் உளரே அப்படிங்கிற அந்த நூற்பா வழி அதை தெளிவாக அவர் வந்து விளக்கி சொல்றார். அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக நம்ம இந்த நூலில் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி நெய்தல் சார்ந்து பெரிய கடல் வணிகம் பற்றிய குறிப்புகள் நெய்தற் பாடலில் இடம்பெறலை. அதுக்கு பதிலாக அது என்ன விஷயத்தை அதை பேசுது அப்படின்னா மீன்பிடி பரதவருடைய வாழ்க்கை பின்புலத்தில் மருத சமூகத்துடைய காதலர் வாழ்வு தான் அதிகமாக பாடல்களை, அதாவது சங்க இலக்கியத்திலையும் அதே மாதிரி பார்வையை பார்க்குறோம், தொல்காப்பிய டெக்ஸ்ட்டுக்குள்ளேயும் பாடல்கள் இடம்பெற்றுள்ளதை நம்ம வந்து பார்க்க முடியுது, நூற்பா இடம்பெற்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் இன்னொரு கருத்தை சொல்கிறாரு, இது வந்து மருத நில சமூகத்தில் தான் உச்சம் பெற்றது அப்படிங்கிறதுக்காக களவு மனம் வீழ்ந்து கற்பு மனம் வந்து உச்சமடைகிறது, மனச்சடங்குகள், பெற்றோர் முதன்மையை படுத்தப்படுறது, கற்பு வாழ்க்கை, அப்புறம் வந்து பரத்தமை சார்ந்த வாழ்க்கை, செல்வச் செழிப்பு, செல்வச் செழிப்பு வந்து வேளாண்மை வழி பெருகக்கூடிய விஷயம், வறுமை செல்வம் சார்ந்த ஒரு முரண்பாடு, கொடை விருந்தோம்பல், ஈகை வலியுறுத்தப்படுதல், இது எல்லாம் இது மாதிரியான நிறைய வழக்காறுகள் மருத சமூகத்தில் தான் உச்சமடையுது. இதை ஒட்டி தான் வந்து இதை மையப்படுத்தி தான் தொல்காப்பியம் வந்து பிரதி வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற கருத்தை சொல்கிறது. அதே மாதிரி மருத சமூக அமைப்பில் தான் தொல்காப்பியம் வந்து உருவாக்கம் பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து இந்த சான்றுகளை வச்சு நம்மளால் உறுதிப்படுத்த முடியும் அப்படிங்கிற கருத்தை சிலம்பு ஐயா வந்து தெளிவாக சொல்கிறார். அப்போ தொல்காப்பியம் உருவாக்கத்துக்கு தொல்காப்பியம் எந்த சமூக அமைப்பில் உருவாச்சு அப்படின்னா மருத நிலம் சார்ந்த சமூக அமைப்பில் உருவாக்கம் பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை அவர் வைக்கிறது முக்கியமான கருத்து. இந்த கருத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான் ஆயர் வேட்டுவர் ஆடுவு திணைப்பெயர் ஆவையின் வருவும் கிழவரும் உளரே அப்படிங்கிற நூற்பா கூறப்பட்ட விளக்கத்தை வந்து திரும்ப நம்ம வந்து எடுத்து பேசலாம். அதை தான் நான் முன்னாடி அந்த நூற்பா வந்து நம்ம எடுத்து காட்டணும். அப்போ இங்கே ஒரு முக்கியமான சில இன்னொரு ஒரு மூணு விஷயத்தை பேசுகிறார் அவர். அந்த மருத சமூக அமைப்பில் தொல்காப்பிய பணுவல் வந்து முழுமை அடைஞ்சாலும் ஆனால் இந்த இலக்கண வரையறை இருக்குது பாருங்கள். இந்த இலக்கண வரையறை அதற்கு முன்னாக சொல்லப்பட்ட குறிஞ்சி சமூகத்துடைய வேட்டை, முல்லையுடைய ஆணிரை உடைமை சமூக அமைப்பில் தான் இது வந்து தோற்றம் பெற்றிருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் சொல்கிறார். அப்போ அதிலிருந்து தான் இந்த மருதம் சார்ந்த சமூக அமைப்பு வந்து பிரதிக்குள்ளே வந்திருக்கு அப்படிங்கிற கருத்தை சொல்கிறார். அப்போ இந்த கருத்தை தான் இந்த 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 பிரதி உருவான காலத்தை தான் புதிய கற்காலம், பெரும்படை கற்காலம் அப்படிங்கிறதுக்காக தொல்காப்பியத்துடைய காலத்தை வந்து நம்ம நீட்டிச்சு பார்க்க முடியுங்கிற கருத்தை சொல்கிறார். அப்போ தொல்காப்பியம் தோன்றிய பிறகு சோழர் கால முறை இடைப்பிறழ்ச்சி மூலமும் இடைச்செருகல் மூலமும் பல்வேறு மாற்றங்களை தொல்காப்பிய பிரதி வந்து பெற்று வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கவனத்தில் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சோழர் காலத்தெல்லாம் உரை சார்ந்த ஒரு மரபு வந்து வருது, அதை வந்து தொட்டு காமிக்கிறார். அப்போ இந்த நீண்ட காலவெளியில் தான் ஒரு தொல்காப்பிய பணுவத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதில் ஏற்பட்ட மாற்றம், வளர்ச்சி, இடைவீழ்ச்சி இதெல்லாம் விவரிக்கிறதான் இந்த நூலுடைய மையமாக நோக்கமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற கருத்தை வந்து தெளிவாக சொல்கிறாரு. அதை அடிப்படை தான் இந்த பயணம் 1 2 3ங்கிறத கருத்தை வந்து சொல்லிக்கிறார். பின் அட்டையில் வந்து பேராசிரியர் ராஜாராம் ஐயா வந்து ஒரு ஒரு கருத்தை வந்து பின்னாடி கொடுத்துருக்கிறார். அந்த பின் அட்டையில் சொல்லிக்கிறார். என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, தொல்காப்பிய இலக்கண கூறுகளுக்கான மரபுகளை வழங்கிய சமூகமும் அந்த சமூகத்து நிகழ்வுகளும் தொல்காப்பியத்தின் கருத்தியலுக்கு அடிப்படையாகும். அப்போ இந்த கருதலோடு கால ஓட்டத்தில் தொல்காப்பியம் பணுவலில் ஏற்பட்ட அகநிலை புறநிலை மாற்றங்களை ஆய்வுக்கு உட்படுத்துகிறது இந்த நூல். அப்போ களவியல் என்னும் கருத்தியல் தமிழ் சமூகத்தில் நிகழ்த்திய நெடும் பயணத்தையும் பாலைத்திணையின் பரிணாம வளர்ச்சியையும் இந்த நூல் வந்து பதிவு செய்கிறது. அப்போ வருணம் வேறு, தொல்காப்பிய கால தமிழ் சமூக பிரிவுகள் வேறு என்பதற்கு வடமொழியிலேயே நால்வர்ணம் பற்றிய தெளிவான கோட்பாடுகள் முரண்பாடு இன்றி கிடைக்காத போது தொல்காப்பிய மரபியல் நூற்பாக்கள் பேசியதாலேயே தமிழ் சமூகத்தில் நால்வர்ண வேறுபாடு நிலை பெற்றிருந்தது என்று வாதிட முடியாது என்பதையும் இந்த நூலில் சிலம்பு செல்வராசு ஐயா அவர்கள் பதிவு செய்கிறார். அப்போ தொல்காப்பிய பணுவலின் இந்த நெடும்பயணத்தில் புராதன தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வியல் அமைப்பை வரலாற்றினுடைய உரை சித்திரமாக செல்வராசு தமது எளிய மொழிநடையில் தந்துள்ளார் அப்படின்னு ராசாராம் ஐயா அவர்கள் வந்து பின் அட்டையில் அந்த நூலுடைய மையத்தை வந்து பேசியிருக்கிறாரு. இப்படியாக இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். தொல்காப்பிய பிரதிக்குள்ள களவு கற்பு சார்ந்த அந்த கருத்தியல் உருவாக்கத்தில் ஏற்பட்டக்கூடிய மாற்றம், அப்புறம் பாலைத்தனியுடைய உருவாக்கம், அப்புறம் நால்வர்ணம் சார்ந்த செருகல், இது எல்லாம் பிரதிக்குள்ளிருந்தே ஒரு சமூகவியல் நோக்கில் ஒரு ஆய்வை வந்து இந்த நூல் வாயிலாக நிகழ்த்தியிருக்கிறார் சிலம்பு செல்வராசு ஐயா அவர்கள். நூலுடைய பெயர் தொல்காப்பியம் ஒரு பணுவலி நெடும்பயணம். கட்டாயமாக படிங்க. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி இருக்கிற தமிழ் இலக்கியம் சார்ந்த கல்வி புலத்தில் பணி செய்யக்கூடிய பேராசிரியர் ஆய்வுகள், நீங்கள் தொல்காப்பியம்னு ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டேன்னா இந்த நூலை கடந்து நம்மளால் போக முடியாது. சங்க இலக்கியம் சார்ந்த ஆய்வாக சரி, தொல்காப்பியம் சார்ந்த ஆய்வாக இருந்து ரெண்டையும் ஒப்பீடு பண்ணி இந்த கருத்தியல் அடிப்படையில், இந்த ஆய்வு சார்ந்த அடிப்படையில் நம்ம அடுத்த ஒரு ஆய்வை வந்து நகர்த்திட்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த நூல் வந்து ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு திறனாய்வு அரங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன்.